அனைவருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் பிரகாஷ் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோமுங்க. மாங்காய் காய்ச்சி கொட்டி கிடக்குதுனாரு. சரி பொறுக்கி சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். இதெல்லாம் நம்ம நர்சரி தொடங்குறதுக்கு முன்னாடி நாங்கள் போட்டு எடுத்து நட்ட மரமுங்க. இதெல்லாம் நாட்டு மரம் தான், விதை மரம் தாங்க. காய்ச்சி கொட்டிகிட்டு இருக்குது. நான் முந்தியே சொல்லுவேன், அதாவது மாம்பழம் வேணும்னு சொல்லி நீங்கள் ஆயிரம் வருஷத்துக்கு தவம் இருந்தாலும் மாம்பழம் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு மாங்கொட்டை போடுங்க, இல்லை ஒரு மாஞ்செடி நட்டு வளர்த்துடுங்க. மாஞ்செடி மாஞ்செடி நட்டுறீங்க, தண்ணி ஊற்றுறீங்க, அதுவாக வளர்ந்து அதுவாக காய்ச்சி நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் இப்படி கீழே கொட்டிகிட்டே தான் இருக்குங்க. இதை கொட்டிகிட்டே தான் இருக்குது. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வேணுங்கிறத பறித்து சாப்பிடுவாங்க. அது போக காக்கா குருவி வவ்வாலெல்லாம் தின்ட்டு போகிற குட்டுருவாங்க. இப்போ சாப்பிட்டு காட்டுறேன். இல்லை இந்த கருப்பு புள்ளி கருப்பு அடிச்சிடுதுங்க. கருப்பு அடித்ததுக்கு காரணம் இவங்க தண்ணி வந்து இது என்ன தண்ணிங்க,
சாதாரண தண்ணி
பாத்திரம் கழுவுறது. பா பாத்திரம் கழுவுற தண்ணி வந்து விட்டுட்டு இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக போச்சு.
பாத்திரம்
அதிகமாக போனதுனால தான் இந்த கருப்படிக்கிறது. இந்த தண்ணியெல்லாம் கழுவுற தண்ணி, துவைக்கிற தண்ணியெல்லாம் மாமரத்துக்கு விடவே கூடாதுங்க. அதெல்லாம் வந்து நம்ம பாத்திரம் கழுவுற சோப்பு போட்டு கழுவும் இல்லைங்க, விம்பார்.
ஆமாம், கெமிக்கல்லாம் வந்துடுது.
விம்பார் ரொம்ப பயங்கரமான டேஞ்சருங்க. விம்பார் போட்டு கழுவுறது, இந்த துவைக்கிற சோப்பு ரின் சோப்பு போட்டு துவைச்சி விட்ற தண்ணியெல்லாம் விட்டால் மரம் போயிடும். ஏமாந்தா. டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டுங்க, அருமையாக இருக்குது. ஃபுல்லாக காய்ச்சி கொட்டி கிடக்குது. நீங்கள் அடுத்த வருஷம் தண்ணி கட் பண்ணி விட்ருங்க.
சரிங்க.
ம் காசா லட்டுங்க.
மசாலா.
ம் மாம்பழத்துக்கு பேர் காசா லட்டு. நாட்டு மரமெல்லாம் காய்க்காது, நீங்கள் பட்டையாக காய்ச்சிருக்குது. இது நண்பர் பிரகாஷுங்க. வணக்கங்க பிரகாஷ்.
வணக்கங்க.
இது நாட்டு மரம்.
ஆமாங்க, உங்கள் உங்கள் நர்சரியில் தான் வாங்கி வச்சுங்க.
இது ம் ம் நல்லா நல்லா காப்புங்க.
அந்த மரம் நல்லா காப்புங்க, நல்லா காப்புங்க. ஒட்டுரகமெல்லாம் வாங்கி வச்சுங்க. ஆனால் ஏன்னா ஒட்டுரகம் அப்படி ஒன்றுமே பெருசாக மருந்து அடிக்கலைன்னா காய் நிற்க மாட்டேங்குதுங்க. ஒரு மூணு ட்ரிப் நாலு ட்ரிப் மருந்து அடித்தா தான் சிறப்பாக காய் பிடிக்குது.
அச்சா, நல்லா சொல்லிடுங்க.
இல்லைன்னா
பின்னாடி இருக்கிறது ஒட்டுரகமெல்லாம் காய்க்கிறது இல்லைங்க.
காய்கறி மருந்து அடித்தா காய்க்குதுங்க.
ம்
பூராமே ஒவ்வொன்றும் வருங்க. பங்களப்பள்ளி, செந்தூரம் அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுங்க.
சரிங்க.
மூணு ட்ரிப்பு நாலு ட்ரிப் மருந்து அடித்தா மட்டும்தான் காய் நல்லா பிடிக்கும். இல்லைங்க காய் பிடிக்கிறது இல்லைங்க. ஆனால் நாட்டு மரம் எந்த ஒரு பராமரிப்புமே இல்லைங்க. அதை வாட்டு காய்ச்சி குலுங்கிட்டே கிடக்குதுங்க. நாங்கள் பொறிச்சது போக மீதிக்கிறது குருவிகளும் சாப்பிட்டு இருக்குதுங்க.
ஃபுல்லாக காய்க்குது. இல்லை, இதுக்கு வந்து இந்த தண்ணி அதிகமாக விடக்கூடாதுங்க. இந்த தண்ணி விட்டால் மாமரமே காய்க்காது. இருந்தாலும் அதையும் மீறி இது காய்க்குது. இந்த கழுவுற தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி கரும்புள்ளி விழுகுதுங்க. இதை எடுத்துட்டு சுற்றியும் நல்லா எடுத்து விட்டுங்க. கொஞ்சம் நல்லா மண்ணை எடுத்து போட்டு நல்லா எருக்கலையை வெட்டி கொண்டு வந்து சுற்றியும் போட்டுங்க. லேசாக எருவை போட்டு விட்ருங்க. நல்லா பெரிய ரவுண்ட் அடிச்சு விட்டு குழி எடுத்துவிட்டு, வேர் இருக்குமுங்க, வே வேருக்கு அடி விடாமல் குழி எடுத்து எருக்கலை பரவலாக போட்டு மேலே அப்படியே எருவை கொட்டிட்டிங்கன்னா இந்த இது நீங்கிருமுங்க எருக்கில் பாலுக்கு. நீங்கள் உங்களுக்குமே சொல்கிறது என்னென்னா, மரத்தை வையுங்க. மரத்தை வச்சு விட்டா நம்ம மாம்பழம் வேண்டானாலும் மாம்பழம் காய்ச்சி கொட்டிகிட்டே தான் இருக்குது. மற்றபடிக்கு தவமெல்லாம் இருந்து மாம்பழம் கிடைக்காதுங்க.